இப்போ இருக்க காலகட்டத்தில் பணம் சேமிக்கணும் அப்படின்னாலே ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து செலவு பண்ணாலுமே வந்து பணம் பத்தவே மாட்டேங்குது. பால் கடையில், மளிகை கடையில், காய்கறி கடையில் பாக்கி வச்சுட்டு வர்ற மாதிரி இருக்குது. நம்ம ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு சேலரி வந்த உடனே எல்லாத்துக்குமே கட்டுறதுக்கே சரியாக போயிடுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவங்க பதினஞ்சாயிரரூபா சம்பாரித்து அதில் பணம் சேர்த்து நமக்கு வேணுங்கிற பொருளை நம்ம வாங்கிக்கணும் அப்படின்னாலே அது ஒரு பெரிய முயற்சியாக இருக்குங்க. நம்ம என்ன தான் பல முறை ட்ரை பண்ணாலும் சில டைம் நம்மளால் பணமே சேமிக்க முடியாது. அப்படி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் நான் ஏ டு இசட் வரைக்கும் எல்லா செலவுமே சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நோட்டில் உங்களுக்கு என்னென்ன செலவு ஆகும், எதுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு நோட் போட்டு நீங்கள் கண்டிப்பாக எழுதுங்க. இப்போ ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டு வாடகை இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் வந்து அது ஈக்குவல் பண்ணவே முடியாதுங்க. நமக்கு சரியாக போயிடும். வாடகை நாலாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்துட்டாலே ஒரு பெரிய அமௌண்ட் காணா போன மாதிரி இருக்குங்க. வீடு நீங்கள் தனியாக வாடகைக்கு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக போக்கியத்துக்கு பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். போக்கியத்துக்கு நம்ம பணம் எங்கே போகிறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்குமே நான் டிப்ஸு சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம போக்கியத்துக்கு வீடு பிடிச்சிட்டோம் அப்படின்னாலும் மேக்ஸிமம் அந்த வீட்டுக்கு நம்ம ஆயிரத்தி இரநூறுவா அப்படின்னு சொல்லி ஒரு தனியாக ஒரு அமௌண்ட் ஒதுக்கிடணும். அதுக்கப்புறம் கரண்ட் பில் எல்லார் வீட்லேயுமே ஐநூறு அறநூறு நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து வரும். அப்புறம் டிவி ரீசார்ஜ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு இரநூறுவா, மளிகை பொருட்கள் வந்து ரெண்டாயிரம், பால் செலவு ஆயிரத்தி ஐநூறு, ஸ்கூல் ஃபீஸு மந்த்லி மந்த்லி கட்டுற மாதிரி நீங்கள் ஸ்கூலில் பேசிக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லி த்ரீ தௌசண்ட் கட்டுனீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய செலவு உங்களுக்கு தெரியாதுங்க. ஹாஸ்பிட்டல் செலவு வந்து ஆயிரம் ரூபாய். வீட்டில் கண்டிப்பாக எல்லாருமே வந்து வண்டி வச்சுருப்போம். அந்த பெட்ரோல் செலவு மட்டுமே ரெண்டாயிரம் ரூபாய் தனியாக போகும். காய்கறிக்கு தனியாக ரெண்டாயிரம், நான்வெஜ்ஜுக்கு தனியாக ஆயிரம். இது எல்லாத்தையுமே நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி நானூறுரூபா வருங்க. மிச்சம் ஆறுநூறுபா வந்து உங்களுக்கு சேமிப்பு தான். இதில் வந்து நான் கரண்ட் பில்லுன்னு சொன்னது நமக்கு கரெக்டாக ஐநூறுரூவா வரும்னு சொல்ல முடியாது. ஒரு சில நேரத்தில் நானூறுரூவா முந்நூறுரூவா கம்மியாக கூட வரலாம். ஒரு சில நேரம் இந்த ஐநூறுரூவாவை அதிகமாக கூட போகலாம். அந்த மாதிரி டைமில் நம்மக்கிட்ட சேமிப்பு இருக்கிற காசை எடுத்து வச்சு நம்ம கட்டிக்கலாம். டிவி ரீசார்ஜ் வந்து ரெண் இரநூறுபா. அதுக்கப்புறம் மளிகை பொருட்கள் ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளேயும் வரும்னு சொல்ல முடியாது. ஒரு சில நேரம் எச்சா கூட போகுங்க. ஆனால் நம்ம எந்த ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னாலுமே ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னா அதுக்குள்ளே கம்மியாக வர்ற மாதிரி தாங்க நம்ம ஒன் மந்த்துக்கு தேவையானதை மட்டும் பார்த்து வாங்கணும். பால் செலவுமே வந்து அதே மாதிரி தான். ஒரு நாள் எச்சா போகும், ஒரு நாள் கம்மியாக போகணும். ஆனால் நீங்கள் மந்த்லி வந்து இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் நம்ம பால் வாங்கணும், இதுக்குள்ளே தான் நம்ம மளிகை ஜாமானம் வாங்கணும், வாங்கி ரெண்டு மாதத்துக்கு ஒன்றரை மாதத்துக்கு வச்சுக்குவோம் அப்படின்னா கரெக்டாக அதுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கணும். வண்டு விழுந்து பூச்சி விழுந்து போகிற மாதிரி வாங்கி வீணாக ஆக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணால் கூட நம்ம வந்து ஃபேமிலியாக அதிகமாக ரன் பண்ணலாம், நிறைய பணமும் சேமிக்கலாம். நிறைய பேர் வந்து தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்கி மளிகை ஜாமானை ஒரு கடைக்கு போனதுமே எல்லாத்தையுமே வாங்கி வாங்கி போட்டுக்குவாங்க. அது நமக்கு யூஸாக இல்லையான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி செய்யாமல் நம்ம சாப்பிட்றதுக்கு என்ன உணவு நமக்கு தேவையோ நமக்கு பிடிச்சதையும் வாங்கலாம், கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம நிறைய பணம் சேமிக்க முடியுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்கூல் ஃபீஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம குழந்தைங்கள ஸ்கூல் சேர்த்துறோம் அப்படின்னாலே வந்து அந்த ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் ஃபீஸே வந்து ஒரு அஞ்சாயிரம் கட்டுங்க பத்தாயிரம் கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்கூலில் சேர்த்துறோம் அப்படின்னா உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் முக்கியமாக வந்து ப்ரைவேட்டில் தான் சேர்த்து பிள்ளைங்களுக்கு நாலேஜ் நல்லா வரணும், இங்கிலீஷ் நாலேஜ் நல்லா வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கூல்லையே பேசிக்கணும். நான் மந்த்லி மந்த்லி வந்து இவ்வளோ தாங்க கட்ட முடியும், நான் கடைசி எக்ஸாமுக்குள்ளே நான் கட்டி முடிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் பேசிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க, சேர்த்திக்கலாம். அல்லது பிள்ளைங்களுக்காகவே வந்து ஆர்டின்னு சொல்லி ஸ்கூலில் இருக்குது, பாதி ஃபீஸ் கட்டுற மாதிரி, அதுக்குமே நீங்கள் வந்து கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அது கூட உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியும் நீங்கள் வந்து முயற்சி செய்யலாங்க. இந்த செலவுகள் எல்லாமே போக நமக்கு வீட்டில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் வந்து அரிசி மட்டும் பஞ்சமே இல்லாமல் வச்சுக்கோங்க. நீங்கள் டெய்லி கிலோ கணக்கில் அரிசி வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு அமௌண்ட் உங்களுக்கு தனியாக போகுங்க. அரிசி வாங்குறது எப்போவுமே வந்து ஒரு மூட்டை அந்த மாதிரி வாங்கி போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஃபேமிலி இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஃபேமிலி அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு குழந்தைங்க மட்டும் இருந்தாலும் சரி, அந்த அரிசி மூட்டை உங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் வருங்க. அரிசி மூட்டையை மட்டும் எப்போவுமே நீங்கள் சில்லறையாக வாங்காமல் ஒரு ரெண்டு கிலோ அஞ்சு கிலோன்னு வாங்காமல் மொத்தமாக இருபத்தஞ்சு கிலோ இருபத்தேழு கிலோன்னு ஒரு மூட்டை விற்கிது. அந்த மாதிரி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு ஒரு பெரிய செலவு வந்து கம்மியாகும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சேமிப்பு வந்து ஆறுநூறுவான்னு போட்டிருந்தோம். அந்த மாதிரி நமக்கு மாதம் மாதம் மிச்சம் ஆகிறதுல வந்து இரநூறுவா முந்நூறுவான்னு தனித்தனியாக எடுத்து வச்சிடணும். நான் மொத்தமாக சேமிப்பு ஆறுநூறுவான்னு போட்டிருந்தேன். அதில் இரநூறுவா அரிசிக்கு, இரநூறுவா கேஸுக்கு, இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு செலவுமே உங்களுக்கு அந்த மந்த்லிக்குள்ளே வந்துருங்க. நம்ம மளிகை ஜாமானை வாங்குகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரரூபா அப்படின்னா மாதம் மாதம் நம்ம ரெண்டாயிரரூபாவே வாங்க மாட்டோம், கொஞ்சம் கம்மியாக வாங்குவோம், எது இருக்குது இல்லைன்னு. அந்த டைமில் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மளிகை ஜாமானம் வாங்கிட்டு மிச்சம் ஆயிரரூபா வந்து கேஸ் வாங்குறதுக்கு வச்சுக்கணும். இப்போ ஒரு ரெண்டு பேர் ஃபேமிலியில் இருக்காங்க அப்படின்னா மந்த்லி நமக்கு கேஸ் வாங்க தேவையில்ல, ரெண்டு மாதத்துக்கு வரும். ஒரு மாதம் கேஸ் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த மாதத்தில் மளிகை ஜாமானம் வாங்கக்கூடாது, அடுத்த மாதம் தான் வந்து வாங்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு செலவுகளை நீங்கள் தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் வர்றது வந்து ரொம்ப கடன் வைக்கிற மாதிரியோ அல்லது ரொம்ப செலவாகிற மாதிரியோ தெரியாது. நெக்ஸ்ட்டு இதில் குழந்தைங்களுடைய பர்த்டே ஃபங்க்ஷன் அல்லது ட்ரெஸ்ஸு வாங்குறது இந்த மாதிரி அனாவசிய செலவுகள்லாம் நம்ம கண்டிப்பாக வந்து குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயுமே நம்ம வந்து பணம் நிறைய சேமிக்கலாங்க.
இப்போ நான் மந்த்லி மந்த்லி எனக்கு வந்து ஒரு காய்கறி வாங்கினதில் அல்லது மளிகை ஜாமானை வாங்கினது, இப்போ மளிகை ஜாமானை வந்து நான் ரெண்டாயிரரூபா எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மிச்சமாச்சு அப்படின்னா அந்த ஐநூறுரூவாவை கண்டிப்பாக நான் வந்து உண்டியலில் போட்டுருவேன். இந்த மாதிரி ஒரு உண்டியல் வச்சு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தாங்க உங்களால் பணம் சேமிக்க முடியும். ஒரு மணி பர்ஸோ அல்லது எதுலேயோ ஒன்று வச்சிங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து மணி பர்ஸில் போட்டாலும் சரி உண்டியலில் போட்டாலும் சரி நமக்கு பணம் இல்லை அப்படின்னா நம்ம உண்டியலில் சேமிக்கிற பணத்தை எடுக்கவே கூடாது. நம்ம மனசில் அதை உறுதியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து பணம் சேமிக்க முடியும். உண்டியலில் போட்டு பணத்தை நம்ம அடிக்கடி எடுத்து எடுத்து பழகிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அதுவே ஒரு பழக்கமாக போயிடும். அப்புறம் உண்டியலில் நம்மளால் பணமே சேமிக்க முடியாது. உண்டியலில் இந்த மாதிரி நிறைய பணம் சேமிக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு மிச்சமாகிற பணம் சேலரி எதாக இருந்தாலும் வந்த உடனே ஒரு ஐநூறுரூவா இரநூறுவா உண்டியலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த செலவுகள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவுகள் வந்து கம்மியாகும். ரொம்ப நிறைய பணம் செலவாகிற மாதிரியும் தெரியாதுங்க. நம்ம கையில் சேலரி வந்த உடனே வந்து நம்ம கடனை கட்டுறது, பாக்கியை கட்டுறது அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் நம்ம எப்போவுமே வந்து நம்ம கையில் பணம் வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கல்லுப்பு அல்லது சர்க்கரை, மஞ்சத்தூள் இந்த மாதிரி ஏதோ ஒரு ஐட்டம் தான் வாங்கணும். இதெல்லாம் வாங்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் உண்டியல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு இரநூறுபா சேமிப்பு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு தாங்க நீங்கள் மிச்சதுக்கெல்லாம் எடுத்து கட்டணும். எல்லாருமே சம்பளம் வந்த உடனே கடனை கட்டணும், பாக்கியை கட்டணும், இதை கட்டணும்னு சொல்லி கட்டினீங்கன்னா நம்ம கையில் அந்த மாதம் ஃபுல்லாக பணமே இருக்காது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மாதம் கடைசி ஆனாலும் உங்கள் கையில் காசு இருக்குங்க. மளிகை ஜாமானம்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா நான் இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ திங்ஸ் வந்திருக்கு. நான் ரெண்டாயிரம் ரூபான்னு கால்குலேட் பண்ணது ஒரு ஆயிரத்தி எட்நூறுரூவா வந்திருக்கு. மிச்சம் ஒரு இரநூறுவா எனக்கு சேமிப்பு தான். இதை நம்ம சேமித்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் நம்ம மளிகை ஜாமானை வாங்காமல் நம்ம ஒன்றரை மாதத்துக்கு ஒரு டைம் மளிகை ஜாமானை வாங்குற மாதிரி அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் மளிகை ஜாமானை வாங்குற மாதிரி நமக்கு தேவையான பொருட்கள் மட்டும் வாங்கி நம்ம குடும்பத்தை ரன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ரொம்ப அதிகமான செலவுகள் ஆகாதுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கடையில் மிளகா பாக்கெட் வாங்குறது, மிளகாத்தூள், தனியாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மிளகுத்தூள், ஜீரகத்தூள்லாம் வாங்காமல் நம்ம வாங்குற கிராசரியிலேயே வந்து தேவையான எல்லா தூளையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயுமே நமக்கு வந்து பெரிய செலவு வந்து கம்மியாகும். நான் சொல்கிற டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பாசிப்பருப்புலேருந்து கடலைப்பருப்பு வரைக்கும் என்னென்ன தேவையோ கம்பி ப்ரஷ் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒன் மந்த் வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மந்தில் எண்டில் கொஞ்சமாச்சும் உங்களுக்கு மிச்சம் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் இருக்குது இல்லைன்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் பணம் சேமிக்க முடியுங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து ஒவ்வொரு மந்த்துமே வந்து நமக்கு என்னென்ன தேவையோ, இந்த மந்த் நம்ம வந்து ஊருக்கு போகிறோம், ஒரு பத்து நாள் அம்மா வீட்டில் போயிருக்கோம் அல்லது வேறு எங்கேயாச்சும் கெஸ்ட்டு வீட்டுக்கு போகிறோம், நமக்கு அந்த மந்தில் வந்து மளிகை ஜாமானை வீட்டில் வாங்கி வச்சுட்டு போனால் நமக்கு வண்டு வந்துருமோ அல்லது கையில் வேறு ஏதாச்சும் ஒரு செலவு இருக்கோ அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நமக்கு ரொம்ப முக்கியமான பொருட்கள் வந்த உடனே நம்மளால் கடையில் போய் அலைஞ்சு வாங்க முடியாது. வீட்டுக்கு தேவையானது கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கையில் செலவுக்குன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் அங்கே போகிற இடத்துலையும் நம்மளால் செலவுகளை மேனேஜ் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன டிப்ஸையும் நீங்கள் யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதினஞ்சாயிரம் சம்பாதிச்சோம் அப்படின்னா அதுக்குள்ளேயே நம்மளால் குடும்பத்தை ரன் பண்ண முடியும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிற டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டீ தூள்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா நீங்கள் அரை கிலோ பாக்கெட் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு வருங்க. காஃபி பாக்கெட் மட்டும் வந்து நீங்கள் ஒரு சரம் ரெண்டு சரம் அப்படின்னு சொல்லி அஞ்சு ரூபா பாக்கெட் ரெண்டு ரூபா பாக்கெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா செலவுகளை கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா டீ தூள் வந்து நம்ம எவ்வளோ தான் போட்டு கொதிக்க வச்சாலும் அது டக்குன்னு வந்து தீர்ந்து போயிடும். நூறு கிராம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் அரை கிலோ பாக்கெட்டை வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆறு மாதம் குறைவில்லாமல் உங்களுக்கு வரும். டக்குன்னு நீங்கள் டீ போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். தீர்ந்து போச்சு அப்படின்னா வீட்டில் இருக்க பாக்கெட்டை வச்சே நம்ம சமாளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு செலவுகளையும் பார்த்து பார்த்து செய்யும்போது நெக்ஸ்ட் மந்த் நமக்கு டீ தூள் வாங்குற செலவு இருக்காது. ஒரு சில டைம் ஆஃபரில் பேஸ்ட் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்த மந்த் வந்து நமக்கு பேஸ்ட் வாங்குற செலவு இருக்காது. ரெண்டு பேஸ்ட்டாக வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது நமக்கு ரெண்டு மந்த் வரும். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருட்களையும் நம்ம பார்த்து வாங்குகிறோம். நம்ம குடும்பம் நடத்துறதுல நம்ம என்னென்ன பொருட்கள் சேமிக்கிறோம், எந்த பொருட்களை வாங்குகிறோம் அப்படிங்கிறதுல தான் நம்ம பணம் சேமிக்க முடியும். நூறுரூவா தானே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் அந்த நூறுரூவா கூட நம்மளால் கடைசி அந்த க நாளில் வந்து இல்லாமல் அது கூட நம்ம கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அதனால் ஒவ்வொரு திங்ஸ் வாங்கும்போது பார்த்து வாங்கணும், யோசித்து வாங்கணும். அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து பணம் சேமிக்க முடியும். வீட்டில் இருக்க பெண்கள் நினச்சா மட்டும்தாங்க நம்ம குடும்பத்தை வந்து செலவுகள் கம்மி பண்ணி நம்ம மற்ற பொருட்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். மற்ற பொருட்கள் அப்படின்னா நான் ஆன்லைன் ஷாப்பிங்கை சொல்லலைங்க. நம்ம ஒரு சின்ன ஒரு கிராம் தோடு வாங்கணுன்னாலோ அல்லது ஒரு குழந்தைக்கு சின்ன கொலுசு வாங்கணும் அப்படின்னாலுமே வந்து நம்ம இந்த மாதிரி செலவுகள் எல்லாத்தையுமே நம்ம கம்மி பண்ணி உண்டியலில் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேமித்து வந்தோம் அப்படின்னா தான் வந்து நம்மளால் அது ஏதோ ஒரு நினச்ச பொருட்களை வாங்க முடியும். இல்லைங்க நான் எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் என் கையில் பணமே நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க மந்த்லி மந்த்லி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஐநூறுரூவா கட்டுற மாதிரி இரநூறுவா கட்டுற மாதிரி சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா இதனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் மந்த்லி அது கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தினால கண்டிப்பாக கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு மாத கடைசியில் நீங்கள் சிறுக சிறுக சேமிக்கிற சேமிப்பு வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்க்கும்போது அது உங்களுக்கு ஒரு பெரிய தொகையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு வருஷம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து அடுத்த வருஷம் வந்துடுது. அந்த அளவுக்கு காலமும் வேகமும் அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது நகை சேர்க்கறதுல சீட்டுலேயோ இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணால் தான் வந்து ஏதோ இருக்கிற கொஞ்ச காலத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மன நிறைவாக சந்தோஷமாக இருக்க முடியும். குடும்பம் நடத்துறதுலையும் நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கி நம்ம ப்ராப்பராக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செலவுகள் எல்லாமே வந்து கம்மியாகும். காய்கறிகளும் அப்படிதாங்க. நம்ம சந்தையில் வாங்கணும் அப்படின்னா நமக்கு மலிவாக இருக்கும். அது இல்லாமல் டெம்போலையோ வேன்லையோ வந்து கிலோவே ஐம்பது ரூபா காய் அப்படின்னு விற்பாங்க. அந்த மாதிரி டைம்லையும் உங்களுக்கு வேணுங்கிற காய்கறி எல்லாமே ஒரு பத்து நாளைக்கு வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய செலவே தெரியாதுங்க.
எது எடுத்தாலும் கடையில் போய் நம்ம வந்து ஒரு கால் கிலோ வாங்கினா கூட காய் விலையாக இருந்தாலும் சரி, தக்காளி எல்லாமே ஓவர் ரேட்டாக இருக்கும். டெம்போலேயோ அல்லது சந்தையிலையோ நம்ம போய் கொஞ்சம் வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் விலை கம்மியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஃபேமிலி வச்சு நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அதையுமே ட்ரை பண்ணுங்கள். நம்மளுக்கு என்ன தான் நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணாலும் சின்ன சின்ன ஆசைகள், இந்த பூ வைக்கிறது இந்த மாதிரி ஆசைகள் இருக்கும். அதை நீங்கள் சிரமம் பார்க்காம ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் ஒரு உலக்கு முப்பது ரூபா, ரெண்டு உலக்கு அறுபது ரூபா அந்த மாதிரி விற்கும். அதை வாங்கி நீங்கள் கஷ்டப்பட்டு கையில் கோத்தோ அல்லது கையில் கட்டியோ வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடையில் வாங்கினா ஒரு எண்பது ரூபா நூறுரூவா ஆகும். அந்த செலவுமே உங்களுக்கு கம்மியாகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மாவு ஆட்டி வச்சுக்கணுங்க. நம்ம வீக்லி வந்து நமக்கு தோசை இட்லி சுடுறோம் அப்படின்னா மாவு கண்டிப்பாக வீட்டில் ஆட்டிக்கணும், கடையில் வாங்கவே கூடாது. ஒரு பேக்கெட் இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபான்னு ஒரு டைம் வாங்கினாலும் அதுவுமே ஒரு அமௌண்ட் நமக்கு பெரிய அமௌண்ட்டாக போகும். மேக்ஸிமம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே குடும்பம் நடத்துகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாமே ஹோம்மேடாக வீட்டில் செய்கிற பொருட்களாக தாங்க இருக்கணும். வெளியில் எந்த ஒரு பொருட்களுமே வாங்கக்கூடாது. தீனியாக இருந்தாலும் ஒரு அரை கிலோ அரிசி போட்டாட்டினா முறுக்கு சுட்டுக்கலாம். கால் கிலோ கடல மாவு வாங்கினா பக்கோடா மாதிரி போட்டு அது ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். அந்த மாதிரி யோசித்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். பூண்டுமே அப்படி தான். கிலோ கணக்காக நமக்கு வந்து பூண்டு வந்து நூறுரூவா நூற்றி இருபது ரூபான்னு கிடைக்கிற டைமில் வீட்டில் வாங்கி வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அதுவுமே கடையில் வாங்க தேவையில்லை. வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகா பொடி, வத்தப்பொடி எல்லாமே வீட்டில் வந்து நல்லா மே மாதம் வெயில் அடிக்கிற டைமில் நல்லா காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே வந்து நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வெளியில் அதிகமான செலவுகள் இருக்காதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் நம்ம வீட்டிலையே செஞ்சோம் அப்படின்னா தான் வந்து நம்ம வந்து நிறைய பணம் சேமிக்க முடியும். நிறைய பேர் வந்து இப்போ வீட்டில் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சேலரி அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்க நினச்சா வந்து அவங்களுடைய வருமானத்துலேயும் வீட்டிலையே செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்துலேயுமே வீட்டிலையே செஞ்சு ஹோம்மேடாக வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதுலேயுமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறைய பணம் சேமிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துலையும் நீங்கள் வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மந்த்லி எண்டு வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாவாச்சும் மிச்சம் கிடைக்கும். அந்த ஆயிரம் ரூபாவை நீங்கள் சேமித்து வச்சுட்டு வந்தீங்கன்னா பத்து நான் பத்து மாதத்தில் உங்களுக்கு பத்தாயிரரூபா கிடைக்கும். அந்த பத்து மாதத்தில் நீங்கள் பத்தாயிரரூபா சேமிச்சிங்க அப்படின்னா ஒரு கிராம் கோல்டு காயினோ அல்லது ஒரு சின்ன கொலுசோ மோதிரமோ ஏதோ ஒன்று வாங்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பணம் சேமிக்க முடியலன்னு ஃபீல் பண்ணுவீங்க. நான் சொன்ன ஐடியாவில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சதை வாங்கலாங்க, பணமும் சேமிக்க முடியும். யார்கிட்டையும் நம்ம கையேந்தி நிற்கணுங்கிற அவசியமும் இல்லை. நான் சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே இந்த டிப்ஸ் எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.